கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். நீண்ட நாளைக்கு அப்புறம் நான் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த மாதத்தினுடைய ஜூலை மாதத்தின் வாக்குத்தத்த வார்த்தையை இந்த வீடியோ லிங்க்ல நான் கொடுக்குறேன். அந்த சின்ன பட்டன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த லிங்க்ல கொடுக்குறேன். நீங்கள் அதை பாருங்கள். நிச்சயமாக ஒரு ஆசீர்வாதம் நம் வாழ்க்கையில் இந்த ஜூலை மாதத்தில் நிச்சயமாக தேவன் நம்மை சந்திக்கும்படியான ஒரு பிளெஸ்ஸிங்ஸ், இந்த மாதத்துக்குரிய பிளெஸ்ஸிங்ஸை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். அநேகருக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. சில காரணங்கள்னால நான் வீடியோ போடுறதுக்கு தடையாயிடுச்சு பிரியமானவர்களே. என்னோட வீடியோ லிங்க்கில் வந்து நான் ஒரு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து என்னோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன், வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு ப்ரேயர் பண்ணும்படியாக ஜெபக்குறிப்பு இருந்தால் என்னோடு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நாம் ஜெபிப்போம். ரெண்டாவது, இனி போடுற வீடியோக்கள் எல்லாமே சாயந்தரம் ஒரு 5 to 6 டெய்லியோ இல்லை விட்டுட்டோ, ஆனால் வர்ற டைம் வந்து 5 to 6 அதுக்குள்ளே நான் வீடியோ போடும்படியாய் நான் நினைத்திருக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் நிச்சயமாக பாருங்கள், அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதும் ஒரு இப்போ நம்ம மற்றவங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும்போது அது நிச்சயமாக நமக்கு ஆண்டவர்கிட்ட ஒரு பிளெஸ்ஸிங்ஸை கொண்டு வரும் பிரியமானவர்களே. அதனால் இந்த வீடியோவை நீங்கள் தவறாமல் நீங்கள் பார்க்கணும். இனிமேல் நான் தொடர்ந்து நான் போடுறேன். ஊருக்கு போனதன் விஷயமா சில காரியங்கள் நடந்ததுனால, என் சம்மந்தி என்னோட இறப்பு, இந்த மாதிரி சில காரியங்கள்னால கொஞ்சம் நாள் தள்ளிருச்சு. இனிமேல் நான் தொடர்ந்து மாலை 5 to 6 மணிக்குள்ளே நான் போடுறேன். நிச்சயமாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.